வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெற்பயிரில் பாதிக்கிற, அதாவது செம்பேன் பாதிப்பு, அதோட சிம்டம்ஸ் என்ன, அதுக்கு என்ன மருந்து அடிக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். அடுத்தது, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து என் மேல வருத்தமா இருப்பீங்க, கண்டினியூஸாக வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. எனக்கும் கொஞ்சம் பர்சனலாக சின்ன சின்ன வேலைகள் இருக்கிறதுனால என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியலை. அப்படி இருந்தும் ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் அந்த டேட் அப்படியே தள்ளிட்டே போயிடுது. கரெக்டான டயத்துக்கு உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ண முடியல. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இனிமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவு வந்து அடுத்தெல்லாம் வந்து டிலே பண்ணாமல் போட்டுருவேன். முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு ஃபீல்டில் வருது அப்படிங்கிறத வந்து பேஸ் பண்ணி, அது அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே, சப்போஸ் வந்தாலும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இதை கனெக்ட் பண்ணி ஓரளவுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து கண்டினியூஸாக வீடியோ பண்ண முடியல, அது எனக்குமே அந்த வருத்தம் இருக்குது. முடிஞ்ச அளவு வந்து அடுத்தடுத்து வந்து நிறையா விஷயங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிடுவோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயிர் பண்ணியிருக்க நெற்பயிரில் தற்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு வர்றதுல இந்த செம்பேன் பாதிப்பு. பயிர் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும். அப்படியே ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடு வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அடியில இருந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளாக ஏறி இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குளோரோஃபில் கண்டென்ட், அதாவது பச்சையம் இல்லாமல் அப்படியே வெளுத்தாப்புல மஞ்சளாக அந்த மாதிரி போகிற பிரச்சனைகள் நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து அப்படியே பேசிக்காக வந்து போய்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கிறது, இது வந்து இந்த கிளைமேட்ல வர்றது தான், இது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. ஆனால் இதை வந்து பேஸ் பண்ணி வந்து நிறைய பேர் வந்து காஸ்ட்லியான மருந்துகள் அடிக்கிறது, ரொம்ப ரேட் அதிகமாக அடித்தா தான் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபார்மரை வந்து மேனிப்புலேட் பண்ணி அப்படியே கொண்டுகிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும், இந்த பிரச்சனைகள் எப்படி இருக்கும், இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. செம்பேன் பாதிப்பு, இதனால வந்து இந்த செம்பேன் பாதிப்புனால நமக்கு வந்து மகசூல் குறையுமா, அல்லது வந்து இந்த செம்பேன் பாதிப்புனால நமக்கு வந்து பயிர்கள் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுமா, அல்லது வந்து இந்த செம்பேன் பாதிப்புனால ஃபியூச்சர்ல வந்து அதாவது அடுத்து வந்து பூ வர்ற ஸ்டேஜ்ல நமக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் பெரிய அளவுல வருமா, இது பெருசா மாறுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வரலாம். ஏன்னா வந்து ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இதோட சிம்டம்ஸ் வந்து பெரிய அளவுல இருக்காது, பயிர் மஞ்சளா இருக்கும். அதே மாதிரி இதோட சிம்டம்ஸும் பாத்தீங்கன்னா இதோட பாதிப்புகளும் பெரிய அளவுல தெரியாது, ரொம்ப கூர்ந்து கவனிச்சாதான் தெரியும். இது வந்து ஃபார்மர்களுக்குமே வந்து இது ஏதோ மஞ்சளா போகுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உரங்களை கொட்டுறது, இந்த மாதிரி இது பண்றது, இல்ல டானிக் வாங்கி அடிக்கிறது, இப்படிதான் போய்கிட்டு இருக்காங்க தவிர இன்னுமே வந்து இந்த செம்பேன் பத்தி பெருசா வந்து ஃபார்மர் சைட்ல வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்லலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா கடையில எது கொடுத்தாலும் வாங்கி அடிச்சிடுறது, எது கொடுத்தாலும் வாங்கி போட்டுறது, அந்த மாதிரி வந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது வந்து கடைசியில ஒரு கட்டத்துல அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து இதோட பாதிப்பு, செம்பேனோட பாதிப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மருந்து வாங்கி வந்து அடிப்பாங்க. அதுக்கப்புறம் இது ஏன்னா ஓரளவுக்கு ரொம்ப வந்து பயிர் பாதிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அதை சரி பண்ணி கொண்டாடுறது கஷ்டம். ஏன் அப்படி சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த செம்பேன் வந்து முழுமையாக வந்து அந்த பச்சையத்தை, அதாவது அந்த குளோரோஃபில் கண்டனா சாரை உறிஞ்சி சக் பண்ணி வந்து குடிச்சிரும். அப்படிங்கும்போது அந்த பயிர் வெளுத்துரும். திரும்ப வந்து நீங்க உரம் கொடுத்தாலும் எது பண்ணாலும் திரும்ப வந்து அந்த பச்சையம் ஏறி வர்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி வந்து அந்த பழைய இலையெல்லாம் ரொம்ப சக் பண்ணி இதாயிருச்சுன்னா திரும்ப வந்து உங்களுக்கு பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வர்றது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அதனால இதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க, பார்த்து சரியான மருந்தை அடிங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது மேஜர் பெஸ்ட்டு தான். மேஜர் பெஸ்ட்டாக இருந்தாலுமே நார்மலான மருந்து, அதாவது ரொம்ப காஸ்ட்லியாக இல்லாமல் மீடியமான மருந்து அடித்தாவே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். முதல்ல வந்து இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டா அப்படியே மஞ்சளாக அங்கங்கே பயிர் அப்படியே இருக்கும். அந்த பயிரை நல்லா போய் பக்க தூரத்துல இருந்து பார்க்கையில சரி ஏதோ உரம் பற்றாக்குறையா இருக்கு, இல்லை சத்து பற்றாக்குறையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் திங்க் பண்றாங்க. அது பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த இலை ஃபுல்லாக நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அரிச்சாப்புல இருக்கும். அதுல வந்து வெள்ளை கலர்ல மண் துகள் மாதிரி அல்லது வந்து சிகப்பு கலர்ல ரொம்ப மணலோட துகள் மாதிரி அப்படியே ஒட்டிட்டு இருக்கும். லேசா தொட்டைங்கன்னா அப்படியே நவுந்து போகும். அதுதான் வந்து செம்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பேனும் இருக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும். இது வந்து நார்மலா வந்து மைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு கலர்ல வரும். இந்த பிரச்சனை இதுதான் வந்து அது அதோட பாதிப்புகளுக்கு காரணமானது. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனே போய் அந்த கரெக்டான இந்த மருந்தை வாங்கி அடிச்சீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் ஆனா டக்குன்னு யூரியா எடுத்து போடுவாங்க, அல்லது வந்து வேற ஏதாவது வந்து உரங்களை போடுறது, இல்லை வந்து ஏதாவது டானிக் இந்த மாதிரி வாங்கி அடிக்கிறது, பயிர் வெளுத்தாப்புல இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இந்த கிளைமேட்ல கண்டிப்பா வந்து செம்பேன் பாதிப்பு வரும். இதுக்கு வந்து கரெக்டான மருந்தை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Propargit. Propargit வந்து ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து sulpher, வெட்டபிள் sulpher வந்து எயிட்டி பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ. இது ரெண்டையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணீங்கன்னாவே இந்த செம்பேன் பாதிப்பு வந்து டக்குன்னு அரெஸ்ட் ஆகும். நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டு ஒன் ஹவர்ல போய் பார்த்தீங்கன்னாவே அந்த பேன் ஃபுல்லாக அப்படியே செடியிலே கருகி போயிடும். அந்த அளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ரொம்ப காஸ்ட்லியாலாம் போகாது. சில பேர் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக மருந்து அடிச்சா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிராண்டடாக அடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. பிராண்டடாக இது வந்து இதுக்கு பெருசாக தேவையில்லை. மீடியமான மருந்து அடிங்க, இதுவே போதும், இது நல்லா இருக்கும். அடுத்தது வந்து இன்னொரு மருந்து இருக்கு, அதுவும் வந்து லோ காஸ்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Fenpyroximate ஃபைவ் பர்சன்டேஜ்ல வரும்.
அந்த மருந்து
இது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து sulpher வந்து வெட்டபிள் sulpher அதே எயிட்டி பர்சன்டேஜில் உள்ளது, ஏக்கருக்கு கால் கிலோ. இது ரெண்டு அடிச்சிங்கனாலுமே நல்லா வந்து அந்த செம்பேன் வந்து கண்ட்ரோல் கிடைக்கும். இது ரெண்டுல எது வேணாலும் பயன்படுத்தலாம்.
ஃபர்ஸ்ட் சொன்ன காம்பினேஷன் Propargite sulphur combination பயன்படுத்தலாம், அல்லது வந்து Fenpyroximate டும் ப்ளஸ் வந்து sulpher காம்பினேஷன், இது ரெண்டுல எது வேணாலும் பயன்படுத்தலாம். இது கூட வந்து வேற ஏதாவது புழு இருக்கு அப்படின்னா அந்த கோரஜன் டெக்னிக் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்து அடிச்சுக்கலாம். இது கூட எந்த மருந்து கூட வேணாலும் காம்பினேஷன்ல இந்த மருந்து கொடுக்கலாம். ஆனால் செம்பேன் பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி போயிருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியான மருந்துன்னு சொல்லி இந்த ஒபேரான் இந்த மாதிரி போவாங்க. அந்த அளவுக்கு போக தேவையில்ல. ஒபேரான்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் ஏக்கருக்கு, இரநூறு எம்எல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்திங் வருது. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஆயிரத்தி முந்நூறு அதுக்குள்ள வருது. அந்த அளவுக்கு கா அந்த அந்த மருந்து வாங்குற காஸ்ட்டுக்கு நீங்க இந்த மருந்து வந்து ரெண்டு ஏக்கருக்கு அடிச்சிடலாம். ரெண்டு ரெண்டரை ஏக்கர் வரைக்கும் இந்த மருந்து நீங்க வாங்கி அடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரேட்டும் கம்மி தான். அதே மாதிரி வந்து ஒரு சில கம்பெனில வந்து காம்பினேஷன்ல வருது, அது எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு தெரியல. அப்படி அதை பார்க்க போகும்போதும் பார்த்தீங்கன்னா மற்ற மருந்துகளோட கம்பேர் பண்ணும்போது ரேட் வைஸ் அதிகமாக வருது. அதே மாதிரி வந்து அவங்க டோசேஜும் வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. டோசேஜ்னு ஏன் சொல்கிறேன்னா, நிறைய மருந்துகள் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து நீ அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து டோசேஜ் அதிகமாக போட்டு அடிக்கிறீங்க. அது பண்ணாதீங்க. அந்த தப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் தான் வந்து மாட்டிக்கிறீங்க. இப்பவும் சொல்கிறேன், டோசேஜ் வந்து ரொம்ப முக்கியமானது. சொன்ன அளவுக்கு மீறி அடிக்காதீங்க ஏக்கருக்கு. நீங்கள் அதிகமாக டோசேஜ் போட்டு அடிக்க அடிக்க அந்த பூச்சிகள் எல்லாமே ரெசிஸ்டன்ட் ஆகிட்டே போகும். திரும்ப வந்து நீங்கள் கால் லிட்டர் போட்டு அடிக்கிற இடத்துல அப்புறம் அரை லிட்டர் போடணும், ஒரு லிட்டர் போடணும். இதோட சுமை வந்து உங்கள் தலையில தான் விழுகும். அது கண்டிப்பாக பார்த்துங்க. டோசேஜ் மாற்றவே மாற்றாதீங்க. இந்த ரெண்டு மருந்துல எது வேணாலும் அடிங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது கூட வந்து முடிஞ்சால் ஒட்டுப்பசை கூட சேர்த்துக்குங்க. ஒட்டுப்பசை சேர்த்துறீங்க, இன்னும் வந்து கண்ட்ரோல் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த காம்பினேஷனை கொடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.